எல்லாரும் வருக வருக என்று அழைக்கிறோம். My dears Mister J entertainment family. போறோம், ஸ்கூலுக்கு போறோம், ஆபீஸ்க்கு போறோம், எல்லாம் நம்ம வீடியோஸை பார்த்து சாருங்க தொல்லை தாங்க முடியல இருக்கவங்கலாம் நம்ம வீடியோஸை பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட் என்டர்டைன்மெண்டா இருக்கும். விலங்குங்க செஞ்ச அட்டுலசமான சாட்சிகளை நீங்க கண்குலா பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க.
சுத்தினா பெட்ரோல் காலியாகும், காரை சுத்தினா டீசல் காலியாகும், ஆனா சைக்கிளை சுத்தினா சைக்கிளே காலியாகும். இங்க தான் பாக்குறேன் நான்
வெயில சுத்தி கருங்கன்னு ஆயிட்டா உனக்கு ஃபேஷியல் பண்றேன் வாடா
அப்படின்னு சொல்லி கூட்டும் போயிட்டு உண்மையிலே ஃபேஷியல் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி ஃபேஷியல் எங்கேயுமே கிடைக்காதுல.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்.
ஏன்னா வாழ்க்கையில முன்னெல்லாம் ட்ரை பண்ணாலும் நடுவுல ஒரு பொண்ணு வந்து இடிச்சுட்டு போயிட்டே இருப்பா. அதனால பொண்ணுங்க நம்பவே நம்பாதீங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரோடு அந்த பக்கம் இருக்கு தம்பி, இந்த பக்கம் தான் ஷார்ட் கட், வா உள்ள போலாம். யார் சொன்னது? கூகுள். கூகுள் அப்போ நம்பவே நம்பாதீங்க. எது வந்தாலும் துணிந்து நிக்கணும், சரியா? பயப்படவே கூடாது. ஊசி பட்டாசுலாம் ஊசி பட்டாசுக்கே போறோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க கூடாது தாத்தா. வாங்க உங்க பரலோகத்துல காட்டிடுறேன். முன்னாடி திரும்ப வந்ததே பெரிய தப்பு. இதுல மாஸ்க் போய் உமா கொடுத்துருக்க, காஜி போய் கொடுத்துருக்க. நீ உன்னோட ரொம்ப கியூட்டா இருக்கேன். காரி துப்பில போறேன் போபிகா.
சோல்ஜர்ஸ் எனக்கு இந்த வண்டி ஓட்டுறதெல்லாம் சொல்லி கொடுக்கல சார்.
நாங்க பறந்துட்டே வேலை ட்ரைனிங்ல கட்டுறதோ பீலா விடுறதோ பெரிய விஷயம் இல்ல. எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டா செய்யணும். பொண்ணு தூக்கத்துக்கு பசங்க ரெடி பண்ண சொன்ன ரெடி பண்ணி வச்சா அதெல்லாம் ரெடியா தான் சார். எத்தனை பசங்க சொல்லலையே, அதான் குரூப்ல தட்டி விட்டு எல்லா பேருக்கும் வாங்கினா தட்டி விட்டா சார். இவங்களுக்கு சோத்த யாரா போடுறது?
என் உள்ளம் தாங்கல.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நாங்க பேட்டி வந்திருக்கோம், நீங்க ஜாலியா தூங்கிட்டு இருக்கீங்க, எப்படி தூங்கிட்டு இருக்கீங்க? அடா போடா, நானே வந்து நூடுல்ஸ் ஆயிட்டு இருக்கேன். துரா எந்திரிங்க, நானும் போக வேண்டிய பாதி நிறைய இருக்கு. டேய் எந்திரா, பஸ் ஸ்டாண்டே வந்துருச்சு.
இது என்ன இது என்ன புது உலகம்?
ஆ வண்டியில போறதுக்கு ஹெல்மெட் ஓகே, அதெல்லாம் கண்ணாடி தண்ணிக்கு போறதுக்கு. ஆ நீ போய் ஓட்ட தெரியாம தண்ணிக்குள்ள விட்டனா
கொஞ்சம் கூட நம்பிக்கையில்.
சுறுசுறுப்பா பண்ணுங்கடா. என்னடா வேலை பண்றீங்க? டக்கு டக்குன்னு வேலை முடிங்கடா. டக்கு டக்குன்னு போடு, அடுத்த கடைக்கு போகணும். நானு எங்க கிட்ட இருக்க போன கொஞ்சம் பாசமான போனீங்க. என்ன லைட்டா பசிச்சுன்னா பேக் சைடு கடிப்போம், அவ்வளவுதான். வீட்டுக்குள்ள யாரும் இல்லைன்னு அவசரப்பட்டு உள்ள வந்தான் போறேன். அந்த கரியன் வேற துரத்திட்டே இருக்கு. அன்பே அன்பே சாப்பிடு அன்பே, நீ சாப்பிடலாம் எப்படி அன்பே? அப்படியே சாக்கில் எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். பாரு அதுக்குள்ள தின்ற பாரு கஞ்சா பையன். பாசம்னா பாசம், அப்படியே ஒரு பாசங்க. என்ன உயிரே கொடுப்பான், உயிரே கொடுப்பானா? சரி நைட் அப்படியே படுத்துக்கோ, உயிரை எப்படி கொடுக்கறான்னு பாப்போம். அவன் கலர் ட்ரெஸ்ல போட்டிருக்கேன்னு சொல்லி நினைச்சு அவனே அப்போ நினைச்சிட்டான் போல பைய போல. இன்னைக்கு என்ன ஆனாலும் பிடிக்காம விடவே மாட்டேன். அங்க புடி இங்க புடி. ஏய் லைட்டா சொன்னான்டா.
Golden sparrow என்.
ஏடா டயர்ல படுத்தா பரவாயில்ல, புண்டக முடக்க படுக்கிறான். ஐயா என்ன அழகா இருக்கா, என்ன அழகா இருக்கா, செம்ம விஷுவலா இருக்கே தம்பி, சூப்பர். ஐயோ எங்க போனா பாடுறா அவள. ஏய் நீ தானே நீ தானடி அது என் முட்டையை தூக்கிட்டு போனவன். இரு ஏய் இரு ஓடாத.
ஆ இரு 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 இரு, என்ன உன் பிரச்சனை இப்போ? சரி இங்க பாரு, என்ன வேணா பண்ண, இந்த மூஞ்சிக்கிட்ட வந்து முத்தம் மட்டும் கொடுக்காத, நாறுது வாய். பெத்த புள்ளைய விட்டு போறாங்களே, நீலாம் நல்லா இருப்பாங்களாடா? அடே அடே, இவன் வேற சும்மா ஆடிக்கிட்டு ஆடாம இல்லேண்டா. உங்களுக்கு ஏதப்பா கறிய போடுங்கன்னா பட்டிய போட்டு வச்சிருக்கீங்க என்ன?
என்ன சொல்லுவேன் என் உள்ளம்.
டே, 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 மேல மேல டே, டே, உன் சைஸுக்கு பாக்குற பாத்தியா? டே, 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 பாத்ரா அந்த படாத பட்டு போது பாரு. உன் கள்ளக்காத புருஷன் நடிச்சு எங்கிட்ட பாடக்கூடாதே, பிடிக்காது. டேய் டேய் தம்பி தம்பி, நூறுபா நூறுபா போறவளெல்லாம் விட்டுட்டு டேய் நவுறேன்டா.
வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் ஷார்ட் வீடியோ டெய்லி டெய்லி போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதையும் சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பாருங்க.
நானூத்தி ஐம்பது சிசி வண்டிங்க, சும்மா விடுவோமா? முறுக்குற முறுக்குல. ஆ ஹலோ சார், துரை வாங்க வெளியே போலாம் ஜாக்கிங்க்கு. ஜாக்கிங் ஆகுது டேஷ் ஆகுது, போடா மார்கழி மாசமா. வீட்டுக்குள்ள என்னம்மா ஓட்ஸா? அதே லைட்டா பசிக்குது, போட்டு விட்டு சாப்பிட்டு போயிடுவேன். நல்லா காஸ்ட்லியா நாய் இதெல்லாம் ஃப்ரெஞ்சு பச்சேன் பயபுள்ள என்னோட கஞ்சமா சுத்திட்டு இருக்குது இது. உனக்கு என்ன பிரச்சனை? காதல் தோல்வியா? இந்த வயசுல காதல் தோல்வி. சரி விடு, ஆயா தானே விட்டு போச்சே, விடு. பெக்க போட்டு லைட்டா படுத்துக்கலாம். காலையில குயிங் குயிங் சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தா பயபுள்ளைங்க இங்க கூடு கட்டி குடும்பம் நடத்திட்டு இருக்குதுங்க. டேய் எங்கடா உளுந்து வந்த? டேய் என்ன கால்ல ரோப மாதிரி மாட்டிருக்க, என்ன மேல மண்டையெல்லாம் சிப்பு மாதிரி எல்லாம் போட்டு வந்திருக்கானுங்க. நம்ம வீடியோஸை முழுசா பார்த்ததுக்கு மிக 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 நன்றி.